வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, காலிஃப்ளவர் பொரியல்லாம் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்களான்னு சொல்லி சொன்னால் நம்ம காலிஃப்ளவர் சிக் இது சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருப்போம், கோபி மஞ்சூரியன் சாப்பிட்ருப்போம். ஆனால் இது வந்து நம்ம சும்மா நார்மலாக பொரியல் மாதிரி சிம்பிளான மெத்தடில் வித்தியாசமான முறையில் வந்து நான் பண்ணுறேன்னு பாருங்கள். உண்மையாகவே அவ்வளவு டேஸ்ட்டு அருமையாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம பசங்களும் அதை வந்து சைடிஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. சரி, அதை நான் ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணேன். சரி, அதனால் நான் அப்படியே அதை வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன்னு பாருங்க உறவுகளே. இதுக்கு நம்ம முதல்ல வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் கொதிக்க விடுவோம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா பெருஞ்சீரகம் போட்டு நல்லா வதக்குவோம். பெருஞ்சீரகமும் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்குவோம். இந்த பொரியலுக்கு வந்து பச்சை மிளகா போட தேவையில்லை. நம்ம காஞ்ச மிளகா போடும்போது அது எண்ணெயில் வதங்கி மசாலா மசாலா எல்லாம் சேரும்போது உண்மையாகவே அந்த காஞ்ச மிளகாயே அவ்வளவு டேஸ்ட்டு கொடுக்கும் உறவுகளே. அதனால் நம்ம வந்து காஞ்ச மிளகா போட்டு தான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து நம்ம வந்து காலிஃப்ளவரை வந்து நல்லா சுத்தம் பண்ணி சுடுதண்ணியில் வந்து மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் போட்டு அதை வந்து நல்லா வடிகட்டி சு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை வடிகட்டிட்டு சாதா தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து க்ளீனாக சூப்பராக வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம கல்லுப்பு போட்டாலே காலிஃப்ளவர் வந்து நல்லா ஒயிட் அண்ட் கலரில் வந்துடும் உறவுகளே. அதில் இருக்கிற பூச்சி எழுதுற எல்லாமே நமக்கு ரிமூவ் ஆகிடும். அதை நம்ம அதுக்கப்புறமா சமைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இந்த காலிஃப்ளவரை வந்து கடாயில் போட்டு நல்லா கிண்டணும். பாருங்கள், நம்ம இந்த அடுப்பில் வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வந்து ஆல்ரெடி ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் குக் ஆகிருக்கு. நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு தான் எடுத்தோம், அதனால் குக் ஆகிருக்கும். மீதி ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் குக் பண்ணணும். அப்போ அதனால் நம்ம வந்து இந்த காலிஃப்ளவருக்கு வந்து தண்ணி எதுவுமே ஊற்ற போகிறது கிடையாது. நம்ம பொரியல் மாதிரி தானே செய்ய போகிறோம். அதனால் இந்த காலிஃப்ளவரை வச்சு நல்லா சிம்மில் வச்சு நல்லா கிளறிட்டே இருக்கணும். கிளறிட்டே இருக்கும்போது நம்ம இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகையும் க மிளகாத்தூளும் காரத்துக்கு மிளகா பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மிளகாத்தூளும் மஞ்சள் தூளும் காலிஃப்ளவரில் வந்து எல்லா இடத்துலையுமே அது மிக்ஸ் ஆகணும். அதனால் பொறுமையாக நீங்கள் கிண்டுங்க. காலிஃப்ளவர் உடையவே உடையாது, அப்படியே இருக்கும். நான் வந்து மீடியம் குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸ் பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி சைஸில் எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த மசாலா வந்து காலிஃப்ளவரில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். எல்லா இடமும் பொறுமையாக கிண்டுங்க. க நம்ம திருப்பி திருப்பி நம்ம கிண்டிட்டு இருக்கும்போது தான் வந்து அடி பிடிக்காமல் அந்த மசாலாவும் காலிஃப்ளவரும் மிக்ஸ் ஆகி ஒன்றா சேரும். உங்களை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அருமையாக கலர்ஃபுல்லாக நல்லா ஒயிட்டாக இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக அந்த மசாலா எல்லாம் சேரும்போது நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே உண்மையாகவே அதை இந்த காலிஃப்ளவர் குக் ஆகிட்டு வரும்போதே ஒரு அரோமா வரும் பாருங்கள். உண்மையாக சூப்பராக இருக்கும். இந்த அரோமாலாம் குக் பண்ணுறவங்களுக்கு தான் அதனோட அரோமா கிடைக்கும். அதாவது அரோமானா வாசனை கிடைக்கும். எல்லா சாப்பிட்றவங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு தான் இருக்குமே ஒழிய, ஆனால் இந்த குக் பண்ணிட்டு இருக்கும்போது வர வாசனை பாருங்க, உண்மையாகவே அவ்வளோ ஒரு அருமையான ஒரு வாசனை கிடைக்கும். இதையெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்பவே உண்மையாக நான் ரொம்ப பிடிச்சி விரும்பி செய்வேன். உண்மையாகவே எனக்கு எந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம விரும்பி செய்யணும்னு சொல்லி, அதுவும் பசங்களுக்கு செய்யும்போது ரொம்ப அன்போடு நான் இதை வச்சு பண்ணுவேன். உண்மையாகவே நான் காலிஃப்ளவர் அவ்வளோ வித்தியாசமாக இந்த மாதிரி பண்ணி கொடுத்தேன். நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி வச்சா பசங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வரும்போது அது ஒரு மாதிரி ஆகிடும், இலகிடும். அதனால் இந்த மாதிரி பொரியல் பண்ணி கொடுக்கும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்துச்சு. என் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அதனால தான் நான் இந்த பொரியல் வந்து நான் பண்ணினேன். ஏன்னா நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும். இப்போ நம்ம பொறுமையாக நம்ம அந்த என்ன காலிஃப்ளவர் வந்து நம்ம தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. அதனால் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே வாங்க. அதை நல்லா வதக்கி வதக்கி விட்டிங்கனாலே அந்த காலிஃப்ளவரில் இருக்க தண்ணி எல்லாம் சேர்ந்து நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ இந்த டைமில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்றாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. அங்கே பாருங்கள், அடி அடிப்பிடிக்கவே ஆகாது. நம்ம இந்த மாதிரி கைவிடாமல் கைவிட்டு ஒரு நிமிஷம் அரை நிமிஷம் கழிச்சிட்டு கிண்டிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து அடி பிடிக்காது. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் உறவுகளே. உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இந்த மாதிரி நீங்கள் எனக்கு ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள் உறவுகளே. பாருங்கள், இப்போ இந்த காலிஃப்ளவர் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கு. பார்க்கும்போதே நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு வந்துடும். நம்ம நல்லா சிம்மில் வச்சு கிண்டினபடியே பாருங்கள், அந்த ஆயில் எல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த பதத்தில் வந்து நம்ம இறக்கினா போதும் உறவுகளே. ஓகே உறவுகளே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் உறவுகளே. நன்றி, வணக்கம்.